ராமசுப்ரமணியம் சார், தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் அதிமுக இரண்டாவது இடமா, பாஜக இரண்டாவது இடமா?
நான் முன்னாடியே சொல்லிட்டேன், அதிமுக என்பது மிக மிக வலிமையான கட்சி. அதை வந்து அண்டர்மைன் பண்ணுவது என்பது சரியான ஒரு போக்காக நான் பார்க்கவில்லை. ஆகவே நிச்சயமாக ரெண்டாவது இடத்துல வரப்போவது என்பது அதிமுக தான். அது எத்தனை ரெண்டு சீட்டோ மூணு சீட்டோ அது எனக்கு தெரியாது. பட் டெஃபினட்டாக அவங்க தான் மக்களுடைய செல்வாக்கை அதிகமாக பெற்றவர்கள் திமுகவுக்கு அடுத்ததாக என்று தற்போதைய நிலையில் என்று நான் உறுதியாக சொல்ல இயலும். மூன்றாவது இடத்துக்கு BJP வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதுலேயும் கூட இந்த gap between A D M K and B J P will be quite considerable என்று நான் நினைக்கிறேன். அது வந்து எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஏழு எட்டு சதவீதம் இருக்குன்னா அப்போ ஏடிஎம்கே தொடர்ந்து எதிர்காலத்திலையும் கூட டிஎம்கே வர்சஸ் ஏடிஎம்கே அப்படிங்கிற மாதிரி தான் போகும். ஆனால் மறுபடியும் சொல்கிறேன், BJP இந்த தடவை ஒரு இடமோ ஏதோ ஜெயிச்சு டெல்லியிலையும் அங்கே ஜெயிச்சு வருகின்றார்கள் என்றால் இது வந்து களம் வந்து சரியான முறையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது தமிழ்நாடு. ஆகவே ஒரு மிகப்பெரிய வலிமை மிக்க பாஜக உருவாகும் என்று நான் நம்புகிறேன். அதற்கு முக்கியமான காரணம் திரு Annamalai யாக இருப்பார் என்று நான் என்னால் சொல்ல முடியும்.